எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட பாரதி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா கூலி படத்துடைய வியாபாரம் வந்து பார்த்திங்கன்னா ஓவர்சீஸில் பயங்கரமாக இருந்திருக்கு, வெளிநாட்டில் வந்து பயங்கரமான வியாபாரம் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தொண்ணூறு கோடி ரூபாய்க்கிட்ட வந்து வியாபாரம் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து ஆன்லைனில் வந்து எண்பது கோடி ரூபாய்க்கிட்ட வந்து வியாபாரம் வந்து ஆகியிருக்கு. அதாவது இது வரைக்கும் தமிழ் சினிமா வரலாற்றிலே மிக அதிகமான ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் தான் வந்து ஓவர்சீஸில் வந்து வியாபாரம் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து ஊர்ஜிதமாயிருக்கு. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வந்த படம் வந்து எழுபது கோடியிலேருந்து எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு வந்து ஜனநாயகன் படம் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது அது வந்து ஆன்லைனுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் வந்து உருவாகிட்டு இருக்குது. பார்த்தீங்களா, விஜய் சார் வந்து பார்த்திங்கன்னா வந்து எழுபது எழுபத்தஞ்சு கோடி அவருக்காக மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் ஆயிருக்கு. ரஜினி சார் வந்து இத்தனை பேர் கூட நடிச்சு தான் வந்து வியாபாரம் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஷனை வந்து ஆன்லைனில் வந்து போட்டுட்டு இருந்தாங்க ட்விட்டரில். நான் பல முறை எல்லாத்துக்கும் வந்து விளக்கம் சொல்லிட்டேன். ரஜினிகாந்த் அப்படிங்கிற பேரை கூலியிலேருந்து எடுத்துட்டிங்கன்னா வேறு எந்த பெரிய ஆர்டிஸ்ட்டும் நீங்கள் வந்து கனவுல கூட நடிக்க வைக்க முடியாது. அவங்க எல்லாருமே சேர்ந்து வந்து நடித்து கூட இங்கே வந்து வியாபாரம் பண்ண முடியாது. ஏன் அமீர் கான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் கோடி கலெக்ஷன் வச்சிருக்காரு. அவர் தமிழ்நாட்டில் வந்து ஒரு படம் பண்ணான்னா ஓடிடுச்சா? ஓடிடுமா? அதே அளவுக்கு வியாபாரம் ஆயிருமா? ஆனால் ரஜினி சாரோட திரைப்படம் வந்து இங்கிருந்து நார்த் இந்தியாவில் போய் வியாபாரம் ஆயிருக்குன்னா ஆயிருக்கு. ரஜினி சார் வந்து நூற்றி இருபது அந்த என்ன சொல்கிறது இருபத்தஞ்சி வாரம் வந்து ஓடின திரைப்படம் வந்து ஹிந்தியில் அவருக்கு வந்து மார்க்கெட்டில் இருக்குது, கமல் சாருக்கு இருக்குது. ஆனால் அமீர் கானுக்கோ ஷாருக் கானுக்கோ இங்கே நூற்றி இருபத்தஞ்சி நாள் ஓடின படம் இருக்கா? ஏதாவது ஒரு படம் டேரெக்டாக ரிலீஸ் ஆகி ஒரு படம் வந்து இருக்கா? இல்லை. நம்ம தமிழ் ஆர்டிஸ்ட்டு தமிழ்நாட்டில் நடிச்சிட்டு இருக்க ஆர்டிஸ்ட் வந்து எவ்வளோ பெரிய வந்து வியாபார எல்லையை உருவாக்கியிருக்காங்க ரஜினி சார் கமல் சார் சேர்ந்து அப்படிங்கிற விஷயம்லாம் பல பேருக்கு இங்கே வந்து புரியறதே கிடையாது. அதே மாதிரி விஜய் சாரோட ஐம்பதாவது வயசில் தான் வந்து அவர் இந்த வியாபார எல்லைக்கிட்ட ஒரு வியாபார எல்லைக்குள்ளே வந்திருக்காரு. ப்ளஸ் அந்த படம் வந்து கடைசி படம், ஜனநாயகன் திரைப்படம் வந்து கடைசி திரைப்படம். அதுக்கப்புறம் ஒரு படம் நடிக்க போகிறதில்ல அப்படிங்கிறது வந்து நிறைய இடத்துல வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்குது. எனக்கு அதில் பெரிய உடன்பாடு கிடையாது, இருந்தாலுமே அது சொல்லப்பட்டுட்டு இருக்குது. ஸோ அவ அதனால் வந்து ஒரு வியாபாரத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு ஆன்லைனுக்குள்ளே இருக்க ப்ரொமோஷனு, அதுக்கப்புறம் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து யங் ஜென்ரேஷன் இருக்காங்க அப்படிங்கிறனால அந்த ஒரு வியாபார எல்லைக்கு வந்து கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. அதே ஐம்பது வருஷத்தில் ஐம்பதாவது வயசில் வந்து ரஜினி சார் செய்த படம் வந்து பார்த்திங்கன்னா படையப்பா அப்படிங்கிற படம். அது எவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதாவது ரஜினி சாரோட ஐம்பதாவது வயதுகளில் வந்து அவர் நடிச்சிருந்த படம் தான் படையப்பா திரைப்படம், அருணாச்சலம் திரைப்படம், அதுக்கப்புறமேட்டு சந்திரமுகி திரைப்படம்லாம் அவர் ஐம்பதுகளில் வந்து நடித்த திரைப்படம். அப்போ அந்த படத்துடைய வியாபாரம், அந்த படம் எத்தனை நாட்கள் ஓடிச்சு, எவ்வளோ பெரிய அளவுக்கு வந்து இண்டஸ்ட்ரி ஹிட் ஆச்சு அப்படிங்கிற பல விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கணும். ஆனால் இப்போ இருக்கிற இவ்வளோ பெரிய ட்ரெண்டில் இருக்கிறோம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூத் எல்லாருமே எங்களோட கண்ட்ரோலில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இவங்களாலே கூட ஒரு இண்டஸ்ட்ரி கிட்ட கிட்ட நெருங்கவே முடியல. ஏன்னா அவங்களோட பெஞ்ச் மார்க் அப்படி. ரஜினி சார் வந்து சினிமாக்குள்ளே வந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளேயே அவர்கிட்ட ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்குள்ளேயே அவர்கிட்ட ஒரு இண்டஸ்ட்ரி கிட்ட இருந்தது. ஆனால் அந்த மாதிரி வந்து ஒரு சூழ்நிலை வந்து இப்போ இருக்கிற ஆர்டிஸ்ட் யாராவது இருக்கா? முப்பது வருஷம் கடந்து கூட விஜய் சாருக்கோ அஜித் சாருக்கோ இல்லை. ஏன்னா அவங்க வந்து அவ்வளோ பெரிய அளவிற்கு வந்து வியாபார எல்லையை வந்து பெருசு பண்ணியிருக்காங்க. இவங்க தமிழ்நாட்டுக்குள்ளே சவுத் இந்தியாக்குள்ளே தான் வியாபார எல்லையை வந்து பெருசு பண்ணிட்டு இருக்கிறாங்க. விஜய் சாருக்கு இப்போ தான் தெலுங்குல பெரிய மார்க்கெட்டே உருவாகிட்டு இருக்குது. ஆனால் மலையாளத்தில் ஒரு மார்க்கெட் இருக்குது, கன்னடத்தில் பெரிய மார்க்கெட் இப்போ தான் ஓரளவுக்கு உருவாகிட்டு இருக்குது. அவர் எப்போ ஐம்பது வயசுல சினிமாக்குள்ளேருந்து வெளியே போகிறங்கிற சமயத்தில் தான் அவ்வளோ பெரிய மார்க்கெட்டே அவர்கிட்ட வந்து உருவாகிக்கிட்டு இருக்குது. ஆனால் ரஜினி சாருக்கு ஆல்ரெடி இந்த மார்க்கெட்டு இருக்குது ஆரம்பத்துலேருந்தே. இதெல்லாம் உட்காந்து நம்ம பேசிகிட்டு இருந்தோம்னா பல பேருக்கு வந்து புரிய மாட்டேங்குது. அதாவது யார் கூட வந்து போட்டி போடுறாங்க, யாருக்கிட்ட வந்து பேசணும், யாரை வந்து பார்த்திங்கன்னா போட்டியாக பார்க்கணும், யாரை வந்து இன்ஸ்பிரேஷனாக பார்க்கணும் அப்படிங்கிற பல விஷயங்களை வந்து இங்கே யாருமே வந்து புரிஞ்சுக்கிறதே கிடையாது. சும்மா ஏதோ ட்விட்டரில் வந்து நம்மக்கிட்டே ஒரு அக்கௌண்ட் இருக்குது, வெரிஃபைட் அக்கௌண்ட் இருக்குதுன்னு சொல்லி வந்து ஒரு சண்டைக்கு பேசிகிட்டு இருக்கிற மாதிரி பேசிட்டு கிடக்குறாங்க. இது எந்த விதத்தில் வந்து அவங்களுக்கு பயன்பட போகிறது அப்படின்னு தெரியல. சும்மா ஆன்லைனில் வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு மட்டும் தான் யூஸ் ஆகுமே தவிர மற்றபடி பெரிய ஒரு யூசேஜ்லாம் எதுவுமே கிடையாது. ஆக கூலி திரைப்படத்துடைய வெற்றி அப்படிங்கிற விஷயத்து மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. எல்லாருமே பயங்கரமான ஒரு விஷயத்தில் பார்க்குறாங்க. தமிழ் சினிமா வரலாற்றில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கிட்ட வந்து நெருங்குற அளவுக்கு ஒரு பிஸ்னஸ் வரப்போகுது அப்படின்னா அது வந்து கூலி திரைப்படத்துக்கும் ஜெயிலர் திரைப்படத்துக்கும் ஜெயிலர் டூ திரைப்படத்துக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு இருக்குது. வேறு யாருக்குமே கிடையாது. தக் லைஃப் திரைப்படம்லாம் வந்து இப்போது போய் சேர்ந்துருச்சு. அது எங்கே போய் சேரணுமோ அங்கே போய் சேர்ந்துருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து திருப்தி படத்தில் அடுத்த பெரிய திரைப்படம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கூலி திரைப்படம் தான். அதுக்கப்புறமேட்டு ஜெயிலர் டூ திரைப்படம் தான். ஜனநாயகன் திரைப்படம் வந்து விஜய் சாரே சொல்லு, விஜய் சாரோட ரசிகர்களுக்கே தெரியும் அது வந்து ஒரு நார்மலான சப்ஜெக்ட் தான் அவர் பண்ணுறாரு. என்னதான் பொ பொலிட்டிக்கலாக கமர்ஷியலாக பண்ணாலும் முந்நூறு கோடி ரூபா முந்நூற்றம்பது கோடி ரூபாய்க்கு மேலே வியா வியாபாரம் ஆக முடியாது. படம் நல்லா போச்சு அப்படின்னா நானூறு கோடி வரைக்கும் வியாபாரத்தை தள்ள முடியும். விஜய் சாரோட கடைசி படம் அப்படின்னு சொல்லி வேணால் அந்த படத்தை வந்து வியாபாரம் பண்ண முடியும். அதை தவிர்த்து வந்து பெருசாக பண்ணுறதுக்கான வந்து ஒரு ஸ்டஃப் அந்த படத்துக்குள்ளே இருக்கான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. இதெல்லாம் வந்து நிதர்சனம், இதுதான் உண்மை. அதை உண்மையை சொன்னோம்னா அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிற மனநிலைக்குள்ளே வரணும். இல்லை நாங்கள் சொல்கிறதா உண்மை, நாங்கள் சொல்கிறதான் கலெக்ஷன் சில பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. எப்படின்னா வந்து இந்த குட்டி போடுற மாதிரி ஒவ்வொரு வாட்டி ஏதாவது ஒரு கலெக்ஷன் ரிப்போர்ட்டை ரஜினி சாரோடைய அந்த இண்டஸ்ட்ரி கிட்ட சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் வந்து கொண்டு வந்து ரிப்போர்ட்டை போட்டோம்னா இவங்க சம்மந்தமே இல்லாமல் அந்த டைமில் ஒரு கலெக்ஷன் வந்திருக்கும் அந்த படத்துக்கு. அந்த படத்தை வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா கலெக்ஷன் வந்த மாதிரி குட்டி போட்டு குட்டி போட்டு கொண்டு வராங்க. இந்த சர்க்கார் படத்துக்கு வந்து குட்டி போட்டுக்கிட்டே இருக்கும் தெரியுங்களா. ஒவ்வொரு வாட்டி ஃபஸ்ட் டே கலெக்ஷன் வந்து பேசும்போது அந்த படத்துக்கு வந்து திடீர்னு ஒரு ஐம்பது லட்ச ரூபா அதிகமாகும், ஒரு கோடி ரூபா அதிகமாகும். அந்த மாதிரி இவங்க எல்லாருமே ஒரு ஆன்லைனுக்குள்ளே ஏற்கனவே இருக்கிற ரெக்கார்டு, விக்கிபீடியாவில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிற ரெக்கார்டு, இது எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டு ஆன்லைனில் ரிஃப்ளெக்ட் ஆகிற ரெக்கார்டெலாம் எடுத்துகிட்டு வந்து, அதாவது அஃபிஷியலாக வந்து அஃபிஷியல் சோர்சஸ் மூலமாக வந்து டிவியில் வந்த இன்டர்வியூஸு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டால் கூட இவங்க நம்ப மாட்டேங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, ட்விட்டரில் இவங்களுக்கு பிடிச்ச ஒரு நாலு ஹேண்டில், அந்த நாலு ஹேண்டில் எது சொல்கிறதோ அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி வந்து இவங்க நம்பிட்டு கிடக்குறாங்க. இவங்ககிட்ட போய் நம்ம பேசி பிரயோஜனம் கிடையாது. என்னதான் வந்து ஊர்க்குருவி பருந்தாகாது அப்படிங்கிற மாதிரி பருந்துக்கிட்ட பருந்து கழுகு அப்படிங்கிற இடத்துக்குள்ளெல்லாம் வந்து ரொம்ப வருஷமாக பல இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாத்தையுமே வந்து அட்ராக்ட் பண்ணி அவங்க எல்லாத்துக்கூடயும் நட்பு பாராட்டி அவங்க எல்லாரையுமே வந்து தன்னுடைய அன்பினால் தன்னுடைய அந்த அரவணைப்பினால் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாம்ராஜ்யத்தை ரஜினி சார் வந்து உருவாக்கி வச்சுருக்கார். அந்த சாம்ராஜ்யம்னா அவர் எல்லா இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களும் மதிக்கிறதுக்கு உண்டான காரணமாக இருக்குது. அதனால தான் அவருடைய வியாபார எல்லையும் விரிவடைஞ்சிட்டே இருக்குது. அவருடைய பெயரும் புகழும் வந்து இன்னும் சரியாமல் அப்படியே இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்ம ஆன்லைனுக்குள்ளே வந்து உருட்டுற உருட்டுக்கும் யோசிச்சு பாருங்கள். அண்ணாத்த திரைப்படம் வந்து ஆவரேஜாக போன பிறகு படம் வந்து நிறைய ரசிகர்களுக்கு பிடிக்கல, மிக்ஸ்டு ரிவ்யூ, ஆனால் போட்ட காசு மட்டும் தான் எடுக்கிற சூழ்நிலை தான் வந்துச்சு. அப்போ அந்த ஃபெயிலியர் ஆன உடனே நிறைய பேர் வந்து பயங்கரமாக வந்து பேசிட்டு இருந்தாங்க, அவ்வளோதான் ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லிட்டு. ஜெயிலர் திரைப்படம் வந்து எப்படி இவ்வளோ நாள் ஓடுது, எப்படி இருபத்தஞ்சு நாள் தொடர்ந்து தேட்டர் ஃபில் ஆகுதுன்னு இவங்க பயங்கரமாக வந்து யோசிச்சுட்டு கிடந்தாங்க.
நம்ம இவ்வளோ பில்டப் பண்ணியிருக்கிறோம், இவ்வளோ தூரம் ஆன்லைனில் வந்து ஒரு விமர்சகர்கள் கூட வந்து அண்ணாத்த படத்துக்கு பாசிட்டிவ் விமர்சனம் கொடுக்கவே இல்லை. பாசிட்டிவ் விமர்சனம் கொடுக்குற அளவுக்கு படத்துலேயும் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுன்னு வைங்களேன். ஆனால் ரொம்ப அடிமட்ட ரேஞ்சுக்கு வந்து விமர்சனம் பண்ணாங்க, அவரோட வயதை வந்து விமர்சனம் பண்ணாங்க, எதுக்கு இன்னும் வந்து வே நடிச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்டாங்க. அது எல்லாத்தையும் உடைச்சி அதுக்கு மேலே வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி கொடுத்து தான் ரஜினி சார் வந்து உட்காந்தார். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏன் உருவாச்சு அப்படின்னா ஒரே காரணம் தான், அவங்க தொழிலை அவர் வந்து தன்னோட தோல்வியிலேருந்து பாடத்தை கற்றுக்கிட்டு அடுத்த ஸ்டேஜ்லேயே அப்படியே வந்து மாற்றிப்பார், அடுத்த கட்டத்துக்கு அப்படியே கொண்டு போயிடுவார். இப்போ வந்து ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியுமே இவரை நம்பி தான் இருக்குது. ரஜினிகாந்த் அப்படிங்கிற மனிதன் அவரை சுற்றி இருக்கிற அவருடைய படத்துக்கு வந்து ஈர்க்கப்படுகின்ற மற்ற நடிகர்கள் எல்லாத்தையும் நம்பி தான் இண்டஸ்ட்ரியே இருக்குது. இதில் வந்து என்னென்னா மல்டி ஸ்டாரிங் பண்ணாதான் ரஜினி சாரோட படம் ஜெயிக்கும் அப்படின்னு வந்து ஒரு உருட்டு உருட்டிட்டு கிடக்குறாங்க. என்னமோ வந்து இவங்க எந்த மல்டி ஸ்டாரிங்குமே பண்ணாத மாதிரி. எதுக்கு கேஜிஎஃப்ல வந்து ஆயிரம் கோடி கலெக்ஷன் பண்ண கேஜிஎஃப் படத்துலேருந்து சஞ்சய் தத்தை கூப்பிட்டு வந்து லியோ படத்தில் நடிக்க வச்சாங்க? சும்மாவா? அவர் வந்து என்ன கேரக்டர் ஆர்டிஸ்டாக நடிக்க வந்தாரா, இல்லை வந்து படத்தோட வியாபாரத்துக்காக நடிக்க வந்தாரா? நார்த் இந்தியாவிலே வியாபாரம் ஆகணும்னு தானே சொல்லி போட்டது. ஆனால் அப்பயும் வியாபாரம் ஆகலையே. ஏன்? படம் வந்து நார்த் இந்தியன் ஆடியன்ஸுக்கு கனெக்ட் ஆகலை. அதுதான் எங்கள் விஷயமே. இந்த நிதர்சனத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வெறும் வந்து வாய்ச்சோடாளுக்காக மட்டுமே ஆன்லைனுக்குள்ளே நடக்கிற சண்டைகள் வந்து எந்த விதத்துலையுமே தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வந்து பயன்படாது அப்படிங்கிறத வந்து இங்கே இருக்கிற ரசிகர்கள் புரிஞ்சுக்கணும். ரஜினி சாருடைய வெற்றி, கமல் சாருடைய வெற்றி, இந்த ரெண்டு விஷயங்களையுமே வந்து யாருமே வந்து எப்படி சொல்கிறது, இந்த ஜென்ரேஷனில் இருக்கிறவங்க வந்து இன்னும் முழுசாக உணரலைன்னு நினைக்கிறேன். இவங்க எல்லாருமே விஜய் சாரோட படங்கள், அஜித் சாரோட படங்கள், சூர்யா சாரோட படங்கள், விக்ரம் சாரோட படங்கள்லாம் ஆரம்ப காலத்து படங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இவங்க இந்த எவ்வளோ பெரிய லெகசி உருவாக்கியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர், ரஜினி சார், கமல் சார், இவங்க ரெண்டு பேர்த்துடைய பாதையில் நடந்து போய் தான் இவங்கெல்லாம் பெரிய ஆளாயிருக்காங்களே தவிர இவங்களுக்குன்னு ஒரு தனி பாதையெல்லாம் வந்து உருவாகலை. அவங்க நடந்த பாதையில் இவங்க கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக நடந்துட்டாங்க, இவங்களுக்குன்னு ஒரு இடம் உருவாகிருச்சு. அவ்வளோதான் விஷயமே. இதை புரிஞ்சுக்கிட்டு பேசணும்னு நினைக்கிறேன். ஸோ கூலி திரைப்படத்துடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, அடுத்த கட்ட வியாபார எல்லைகள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக அடுத்த விஷயங்களை பார்க்கலாம். உங்களுடைய கருத்து எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட்ல போடுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் சினிமா.